ஆற்காடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஜப்பான் ஹிட்டோ-ராய் கராத்தே பள்ளியின் சார்பில் 46-வது அகில இந்திய ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கராத்தே போட்டி நடைபெற்றது. இப்போட்டியினை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி குற்று விளக்கேற்றி போட்டியை தொடங்கி வைத்தார். மேலும் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு பெல்ட் பிரிவுகளின் கீழ் போட்டிகள் தொடர்ச்சியாக நடைபெற்ற நிலையில், போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு போட்டியின் இறுதியாக திரைப்பட நடிகர் பிரசாத் வருகை தந்து பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கி பாராட்டி ஊக்கப்படுத்தினார். மேலும் கராத்தே மாஸ்டருடன் நடிகர் பிரசாந்த் கராத்தே சண்டை இடுவது போல் ஒத்திகை செய்து மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் முன்னிலையில் அசத்தினார். கராத்தே பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் சாதாரண மாணவ மாணவிகள் போன்றவர்கள் அல்ல எனவும், தற்காப்பு கராத்தே கலை மிக சிறந்தது என மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தி பேசினார். நடைபெற்ற போட்டியில் மாநில அளவில் பல்வேறு பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வருகை தந்து கராத்தே போட்டிகளில் பங்கேற்றிருந்தனர்.
அவர்களுடன் எனக்கு 40 வருடம் முன்பு கொம்பேறி முக்கன் படத்தில் நடித்தேன். அப்போது முதல் அவர் எனக்கு அன்பு அண்ணன். வேலூர்
அரவிந்த் கூட வந்து பக்கபலமா இருக்காங்க. கராத்தே வந்து எல்லாருக்கும் தெரியும், பட் இவ்வளோ கராத்தே பேர் இருப்பாங்க எதிர்பார்க்கல. எனக்கு இவ்வளோ அன்போட ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னை வரவேற்று இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ண எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. நம்மளுக்கும் மற்றவங்க நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா எல்லாருமே கராத்தே கற்றுக்க முடியாது. நம்மளுமே கராத்தே கற்றுக்கிறோம். அது இப்படிப்பட்ட ஒரு நல்ல மாஸ்டர் கிட்ட, அவர்கிட்ட ஏராளமான வந்து அவருடைய சிஷ்யர்கள் வந்து இப்போ அவங்க மாஸ்டரே உள்ள ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து கராத்தே கற்றுக்கிறீங்க. நம்ம தனி படை ஆக்சுவலா நம்ம வந்து தனியா ஒரு லெவல்ல இருக்கோம். நம்ம எல்லாருமே வந்து அது பெரிய ஒரு ஃபிட்னஸ் இருக்கட்டும்.
திரையில் கண்டுகளிப்போம், இப்போது நேரில் கண்டுகளிக்கின்றோம். திரை நாயகன் அல்ல, நிஜ நாயகன் எங்கள் பிரசாத்.